அனைவருக்கும் வணக்கம். ஒரு மொழி என்பது மக்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்றால் காலந்தோறும் அது பண்பட்டு இருக்க வேண்டும். அதில் செம்மொழி என்று போற்றக்கூடிய மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி. அத்தகைய மொழி இன்றளவும் நிலைத்துள்ளது, காலத்தால் முந்தியதுன்னு சொல்கிறோம்னா அதற்கு அடிப்படை காரணம் என்றைக்கோ அந்த மொழிக்கான இலக்கணம் உருவானது தான். அப்போ ஒரு மொழியை ஒருவர் பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அங்கு இலக்கணம் நெறிப்பட்டு கற்றிருக்க வேண்டும் என்று சொல்வர். அவ்வாறு ஒரு மனிதருக்கு மொழியை கற்பிக்க உதவக்கூடியதுதான் இலக்கணம்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியர், அகத்தியர், நன்னூலார்னு சொல்லிட்டு பலர் வந்து எழுதியிருக்கிறாங்க இலக்கண நூல்கள். அந்த இலக்கண நெறிகளை ஐந்து நிலைகளில் சொல்கிறான். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்ற ஐந்து நிலைகளில் பிரிப்பாங்க. ஒரு முதன் முதலாக ஒரு மொழியை கற்கக்கூடிய குழந்தைக்கு எழுத்துக்களை பற்றி சொல்லி தருவாங்க. எழுத்துக்கள்னா என்ன? ஆ முதல் அவ்வரை இருக்கக்கூடிய எழுத்து உயிரெழுத்து, அடுத்து இக்கு முதல் இன் வரை இருக்கக்கூடியது மெய் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு எழுத்துக்களை பற்றி சொற்பிக்க சொல்லக்கூடிய இலக்கணம் தான் எழுத்து இலக்கணம். அடுத்தது அந்த எழுத்துக்கள் சேர்ந்து சொல்லாகும் பொழுது ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து சேர்ந்து அம்மா என்ற சொல்லாக உருவாகிறது என்று குழந்தைக்கு கற்பிக்கக்கூடியதுதான் சொல்லி இலக்கணம். அடுத்து அந்த சொல்லின் பொருளை ஒரு பாடல் இயற்றப்படுகின்றது. எந்த பொருளில் எழுதலாம்? அகப்பொருளில் எழுதலாமா, புறம் சார்ந்த நிலையில் போரை பற்றி பாடலாமான்ற அகப்பொருள் புறப்பொருள் என்ற நிலையில் பாடக்கூடிய இலக்கண நெறியை சொல்லக்கூடியதுதான் பொருள் இலக்கணம். அடுத்தது தமிழ் மொழியை அறிந்த அறிஞர் பெருமக்கள் புலவர்கள் தான் பாடல் இயற்ற வேண்டும் என்பதற்காக அந்த யாப்பு நெறியை சொல்லக்கூடியது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்ற நிலைகளில் யாப்பு நெறியை சொல்லக்கூடியதான் யாப்பிலக்கணம். இவ்வாறு இயற்றப்பட்ட பாடலானது எவ்வாறு அழகுபட உருவாக்கப்பட வேண்டும். இப்போ அலங்காரம் சொல்லுவோம் ஒரு இடத்துல. அலங்காரம்னா என்ன? இருக்கக்கூடிய நிலையை அழகுபடுத்தி அனைவரது பார்வையும் ஈர்க்கக்கூடிய வகையில் நெறிப்படுத்துவது தான் அலங்காரம். அந்த நிலையில ஒரு புலவன் தன் பாடல் இயற்றும் பொழுது அந்த பாடல் எவ்வாறு நயம்பட இருக்க வேண்டும் என்பதனை கற்பிக்கக்கூடியது தான் தண்டி அலங்காரம். அதாவது அணி இலக்கணத்தை சொல்லக்கூடியது. ஒரு அணிகலன் எப்படி ஒரு பெண்ணுக்கு அழகு சேர்ப்பதாக இருக்கிறதோ அது போல செய்யுளுக்கு அழகு சேர்ப்பதாக அமையக்கூடியதுதான் இந்த அணி இலக்கணம். அதை பற்றி தான் இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். அணி இலக்கணம்னு பார்க்கிறப்ப மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகையான அணி நெறிகள் இருக்கிறது. ஒரு பாடலுக்கு அழகு சேர்ப்பது அணி. அதுல முதல் வகையான அணியாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தோம்னா உவமை அணி. அதாவது ஒரு புலவன் தான் அறிந்த ஒரு பொருளை அறியாத ஒரு பொருளை விளக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய வகையில் சொல்வது தான் அணி இலக்கணம்.
இப்போ வந்து ஒரு பெண்ணுடைய அழகை பற்றி சொல்ல போகிறான். அந்த பெண்ணுடைய தோற்றம் அறியாத ஒருவருக்கு சொல்லும் பொழுது நிலா போன்ற முகம், தாமரை போன்ற முகம் சொல்லப்படும் நிலையில அப்போ தான் அறிந்த ஒன்றை வைத்து அறியாத ஒன்றை விளக்குவதாக வரக்கூடியதான் உவமை, உவமைப்படுத்துவது. இந்த இடத்துல உவமை, உவமேயம், உவம உருபு இந்த மூன்றும் அடிப்படைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா யார் அறியாத பொருளுக்கு சொல்கிறோமோ அவங்க தான் உவமேயம், யார் தெரிந்த ஒன்றை சொல்கிறோமோ அது உவமை. இதற்கிடையில இருக்கக்கூடிய போல, போன்ற இதெல்லாம் சேர்ப்பது உவம உருபு. இவ்வாறு சேர்க்கப்படுவதை தான் உவமை, உவமேயம், உம உவம உருபு தொகுக்கப்பட வருவது தான் உவமை அணின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. இந்த உவமை அணிக்கு இலக்கண நூலார் என்ன சொல்றாருன்னா, பண்பும் தொழிலும் பயனும் என்றிவற்றின் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது உவமைன்னு சொல்லிட்டு இலக்கணம் வகுக்கிறாங்க. அதாவது இந்த உவமை அணியானது பண்பு அடிப்படையில், தொழில் அடிப்படையில், பயன் அடிப்படையில் என்ற மூன்று நிலைகளில் உவமிக்கப்படும்ன்ற தன்மையை விளக்குவது தான் இந்த குறளுடைய நூற்பாவுடைய விளக்கம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா தாமரை போன்ற முகம், தாமரை மலர், அதனுடைய ம தன்மையை சொல்லக்கூடியது மலர்ந்த செம் செம்மை நிறம். அந்த இடத்துல பண்பு. பண்புன்னு பார்க்கும்போது நிறம், வடிவம், அளவு, சுவை இந்த நான்கு தன்மையும் சொன்னால் அது பண்பு தன்மையில் வந்துடும். அந்த நிலையை விள அடிப்படையாக வைத்து விளக்கறதுனால இது பண்பு உவமைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது புலி போல பாய்ந்தான். புலி போல பாய்ந்தான் என்ற இடத்துல தொழில், பாய்தல் என்ற தொழில் சொல்றதுனால அவன் புலி மாதிரி பாய்ந்தான்ற பாய்தல் என்ற வீர தன்மையை சொல்றதுனால இது என்னது, தொழில் உவமைன்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது மாரி என்ன வன்கை பார்த்தோம்னா மாரி, மாரின்றது மழை. மழை மே ஆனது பாரபட்சம் அன்றி எல்லோருக்கும் நீரினை கொடுக்கக்கூடியது. அதுபோல கொடைத்தன்மை உடையவன் பாரின்றதுனால மாரி என்ன வன்கை, வல் வன்மையான என்னது வாரி வழங்கக்கூடிய கையினை உடையவன், கொடைத்தன்மை உடையவன் என்றதுனால மாரி என்ன வன்கைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பயனை சொல்றதுனால இது என்ன உவமைன்னு சொல்லப்படுது, பயன் உவமைன்னு சொல்லப்படுது. இந்த தன்மையில தான் உவமை அணியானது விளக்கப்படுகிறது.